ஆரம்ப சீவம் சிவ பெருமா அறியாதவாவில் கொண்டாய். அவர் அடி போரும் மாறியது. ஆரம்ப சீவம் ஆரம்ப ரூபமாரி ஆரம்ப சீவம் பெருமா சதமோ. ஆண்டியா ரூபம் மாறி தீர்த்தா
நாலுனா பாட்டில் 5 ரூபாய்.
என்னிடம் எக்கச்சக்கம் தெரிவித்தால் நான் என்ன செய்தேன் தெரியுமா?
என்ன செய்வ?
ஜாகிரதையாக இருக்க வேண்டும். கேட்க கேள்விக்குத்தான் பதில் உரைக்க வேண்டும்.
தம்பி தாத்தா,
சிசியா, நான் யார் என்று தெரியுமா?
யாரு தாத்தா?
நான் தான் சிவபெருமான் என்று அறிந்து கொள்.
நீ சிவபெருமானா? சிவபெருமான் எப்படி இருக்கிறாரு?
நான்
என்ன கையில கமண்டலம்,
ரொம்ப டைம் ஆச்சு, பேசுறதுக்கு இது இல்லை,
சிறுவோடு எடுத்துன்னு வந்துக்கிற பிச்சைக்கார மாதிரி.
சொல்றேன் கேளு. நான் தான் சிவபெருமான் என்று அறிந்து கொள்.
ஓ, சிவபெருமானா நீங்களா?
உண்மைதான், உண்மைதான்.
சாமி, உனக்கு ஏன் காயை உடைக்கிறேன் சாமி?
மங்களம் உண்டாட்டம்.
தேங்காய் உடைக்கிறேன்.
திருச்சிலாட்டான் குடி சிறுதொண்ட பக்தன் என்பவன் தினம் தவறாமல் 1000 பேர்களுக்கு அமுது படைத்துக் கொண்டு வருகிறானா.
ஆ சரி, அவன் படைத்த உனக்கு என்ன சாமி?
கேட்கிற கேள்விதான் முன்னே சொல்லிட்டான், சும்மா குறுக்க பேசக்கூடாது.
ஆ ஆ ஆ
தினம் தவறாமல் 1000 பரதேசிகளுக்கு அமுது படைத்துக் கொண்டு வருகிறானா.
ஆ
அதை அறிந்த என் பேரனாகி திருலோக சஞ்சாரி நாரதன், தாத்தா, உலகத்தில் படி அளக்கும் கருத்தா நீங்கள் அல்ல.
நாரதன், ஆ ஆ
திருச்செங்கோட்டான் குடியிலே சிறுதொண்ட பக்தன் என்பவன் இன்னும் தவறாமல் 1000 பேர்களுக்கு அமுது படைத்துக் கொண்டு வருகிறானா.
ஆ ஆ
இதை அறிந்த என் பேரனானவர் தெரிவித்தார், நான் ஆண்டியாக உருவமாறி அன்னுக்குடி இருக்கிறேன், சென்னாசாக உருவமாறி விரதத்தை கொடுக்கிறேன் என்று தெரிவித்தேன்.
ஆ ஆ ஆ டேய்
என் பெண் ஜாதியானவள் என்ன தெரிவித்தால் தெரியுமா?
ஆ ஆ
ஆனால் சாமி, ஆண்டியாக உருவம் மாறினாலும் அண்டக்கொடி அறுக்க முடியாது, சென்னாசாக உருவம் மாறினாலும் அவனுடைய விரதத்தை குலைக்க முடியாது.
ஆ ஆ ஒழிக்க முடியாது.
அவரை மனதை சோதித்தோம் என்று தெரிவித்தார்.
நாரதன் தெரிவித்திருக்கிறார்.
ஆமா, என்னுடைய மனைவியானவள் தெரிவித்தாள்.
ஆ மனைவி.
இதை அறிந்து நான் என்னத்துக்கு வந்து தெரியுமா?
ஆ எதுக்கு சாமி?
சோத்துக்கு வந்துங்கடா, சோத்துக்கு.
சோத்துக்கு வந்துக்கிறேன்.
ஆமா, ஓட்டு.
சரி சாமி.
எனக்கு அண்ணன் போடு பொருட்டோய் என்னாட்டுக்கு என்னாட்டுக்கு அழகா திருப்பாடி எனக்கு அண்ணன் போடு பொருட்டோய் என்னாட்டுக்கு என்னாட்டுக்கு அழகா திருப்படி எனக்கு சோறு போடு வருண்டோய். எந்த நாட்டுக்கு ஒரு சோய்களை தருவதற்கு ஏண்டா சிஷ்யா, எனக்கு அண்ணன் கொடுப்பாரோ என்னுடைய ஆயாசம் தீரும்படி, அல்ல யாருன்னா சோறு போடுவார் உண்டோ என்னுடைய சோகக்களை தீரும்படி.
தாத்தா. ஆ ஆ ஆ ஆ
அடா சோறு இல்லைனாலையும் கஞ்சி கொஞ்சம் யாருன்னா ஊத்துவார் இருக்கிறார்களா களைப்பாரி செல்வதற்கு?
ஆ சிறிது நேரம் அமர்ந்து மரத்தடியில் உட்காந்து பார்க்கலாம் சாமி, யார் வராங்கன்னு பார்க்கலாம்.
அப்பல எப்படி போடணும் தெரியுமா?
ஆ எப்படி?
தெரிவிக்கிறேன்.
ஆ
ஆனா கூலி செய்தி நானும் எனக்கு கொடுப்பாருண்டோ.
அல்லது கொண்டு குத்தி அண்ணாலும் எனக்கு தருவார் உண்டோ? தங்கள் தானே வச்சு நாடி விட்டாங்க நானும் கூலி செய்தாவதும் அதுவும் இல்லாவிட்டாலும் கொட்டம் குத்தியாவதும் சாதங்கள் சமைத்து ஆண்டி பரங்களுக்கு அமுது படித்து விட்டு சாப்பிட்றவங்க யாருன்னா இருக்கிறாங்களா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தேடி பார்த்தா தெரியும் சாமி.
அப்படியா? அப்ப வீதியில் கேட்டு போலாம்.
ஒவ்வொரு வீதியா தேடி பார்க்கலாம்.
ஆகட்டும்.
ஆ
வீதியில் விளையாடும் பிள்ளையாளா தம்பி பிள்ளையாளாய் அந்த திருநண்டர் என்ன பாடும் எங்கையப்பாய் அந்த சிறுதுண்ட அந்த சிறுதுண்ட மாடம் வீதியிலே விளையாடும் தம்பிமார்களே, சிறுதொண்டனாருடைய அண்ணன் மடம் எங்க பார்க்கிறது?
ஆ சாமி, இன்னும் இப்படியே கொஞ்சம் தூரம் போனாங்கடா அந்த சிறுதொண்டன் அண்ணன் மேடம்.
தெரிவிக்கிறேன்.
ஆ
பாப்பாரே தெருவிலெங்கும் எங்கள் வந்தனம் பிள்ளையோராய் தம்பி சிறுதொண்டர் மாடம் எங்கையப்பாயும் அந்த சிறுதுண்ட அண்ணமாடம் சிறுதுண்ட சிறுதுண்ட மாடம் பாப்பாரு தெருவிலே பார்த்தாலும் தம்பிமார்களே, சிறுதுண்டனாருடைய அண்ணமடை எங்கப்பா இருக்கிறது?
ஆ ஐயா, ஒவ்வொரு தெருவா தேடி போலாம்.
அப்படியா?
அடுத்த தெருவு போலாங்க.
ஆகட்டும்.
ஆ
கொக்கி தட்டி நிலை பாதிக்கும் எங்கையாறு பிள்ளைகளாய் ஆனால் தம்பி, அந்த சிறுதொண்டர் அண்ணம்மானும் எங்கையப்பா? அந்த சிறுதுண்ட சிறுதுண்ட சிறுதுண்டர் அண்ணமானும் கொட்டி தட்டி மண்ணை நல்லா மிதித்து சட்டி வேலை செய்யும் செட்டியார் பிள்ளைகளாய் சிறுதுண்டனாருடைய அண்ணமடம் எங்கப்பா இருக்கிறது?
ஆ ஆ ஆ சாமி, அடுத்த தெருவு இந்த வன்னியர் தெருவுக்கு போய் பாருங்க சாமி.
பார்க்கலாம். சிறுதுண்டன் மனை தேடி அவன் தெருவாசல் வாழும் வந்தாய்.
தாத்தா
நான் சிறுதுண்டன் மனை தேடி தெருவாசல் வாழும் வந்தாய். அந்த ஜெயகண்டவானே என்னை அடித்தாராய். அந்த ஜெயகண்ட கைகண்டு வாடி தை. ஆண்டா சிஷ்யா, சிறுதுண்டன் மனை தேடி தெருவாசல் வலம் வந்து ஜெயின் கண்ட வாத்தியம் என்று சொல்லக்கூடிய ஐந்து குத்து ரமணி அந்த அடித்து விட்டோம் அல்லவா?
தாத்தா, ஆ ஆ ஆமா, பார்க்கலாம் சாமி.
யார் வருகிறார்களா பார்க்கலாம். ஆ.
ஆ மணி அடிச்சாச்சு.